மகாபாரதம் கங்காதேவியின் நிபந்தனைகள். ஒரு நாள் பிரதீப மன்னன் சாந்தனுவை அழைத்து, மகனே, முன்பு ஒரு நாள் நான் கங்கை நதிக்கரையில் தியானித்துக் கொண்டிருந்த போது தேவலோகத்து பெண் ஒருவள் என் மருமகளாக விரும்புவதாக கூறினாள். அதனால் அவள் உன்னை பார்க்க வருவாள். அப்பொழுது அந்த பெண்ணை நீ யார் என்று கேட்காமல் அப்பெண்ணை ஏற்றுக்கொள். இது என் கட்டளை என கூறினார். பிறகு சில நாட்கள் கழித்து பிரதீப மன்னன் தன் மகனை சாந்தனுவிற்கு முடிசூட்டி நாட்டிற்கு அரசனாகி விட்டு காட்டுக்கு தவம் மேற்கொள்ள சென்று விட்டார். சாந்தான மன்னனுக்கு வேட்டையாடுவது என்றால் மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் சாந்தான மன்னன் காட்டில் வேட்டையாடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு அழகிய பெண் வருவதை பார்த்தார். இருவரும் ஒருவர் ஒருவர் பார்த்தனர். பார்த்து நொடியில் இருவரும் காதல் கொண்டனர். பிறகு சாந்தானு அப்பெண்ணை பார்த்து, பெண்ணே, உன்னை போன்ற அழகுடைய கன்னியை நான் இன்னும் இதுவரை என் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை என்றார். மேலும் அப்பெண்ணிடம் சாந்தானு, நான் இந்த பூ உலகில் மிக சிறந்த அரசன். உன்னை மணந்து கொள்ளும் தகுதி எனக்கு இருக்கிறது. ஆகையால் நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது. நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று தயங்கினபடி கேட்டார் மன்னன். சாந்தானு கூறிய வார்த்தைகளை கேட்டு அப்பெண் கங்காதேவி வெக்கப்பட்டு தலை குனிந்தபடி மௌனமாக நின்று கொண்டிருந்தாள். கங்காதேவியின் மௌனம் சம்மதத்திற்கே அறிகுறி என்பதை உணர்ந்தார் சாந்தானு. பெண்ணே, உன் மௌனத்தை கலைத்து நேரடியாக பதில் சொல் என்றார். அப்பெண் கங்காதேவி சாந்தானுவிடம், மன்னா, உங்களை திருமணம் செய்து கொள்ள நான் சம்மதிக்கிறேன். ஆனால் இதற்கு சில நிபந்தனைகள் உண்டு. அதற்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்றாள். என்னுடைய நிபந்தனைகளுக்கு நீங்கள் சம்மதித்தால் நாம் இருவருக்குமான திருமண ஏற்பாடுகளை செய்யலாம் என்றாள். கங்காதேவியின் அழகில் மயங்கி சாந்தானு கங்காதேவியின் விதித்த நிபந்தனைகளை கேட்டார். மன்னா, என்னை பற்றி தாங்கள் எதுவும் கேட்கக்கூடாது. நான் என்ன செய்தாலும் நீங்கள் என்னை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நான் உங்களின் மனம் கஷ்டப்படும்படி நடந்து கொண்டாலும் என்னிடம் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. உலகமே வெறுக்கும் காரியத்தை செய்தாலும் ஏன் இப்படி செய்தாய் என்று கேள்வி கேட்கக்கூடாது என்று நிபந்தனை விதித்தாள். இந்த நிபந்தனைகளை கேட்ட சாந்தான மன்னனுக்கு கங்காதேவி கூறிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்ற குழப்பம் இருந்தது. ஆனால் கங்காதேவியின் மேல் கொண்ட ஆசையினால் அந்த நிபந்தனைகளுக்கு சரி என்று சம்மதம் தெரிவித்தார். அதன் பிறகு ஒரு நன்னாளில் சாந்தான மன்னனுக்கும் கங்காதேவிக்கும் திருமணம் நடந்தது. சாந்தான மன்னன் கங்காதேவியிடம் இன்பமாக வாழ்ந்து வந்தார். பல ஆண்டுகள் கழித்து கங்காதேவியின் ஒரு மகனை பெற்றெடுத்தாள். பெற்றெடுத்த உடனே அக்குழந்தையை கங்கையில் வீசினாள். அதை கண்டு மன்னன் அதிர்ச்சி அடைந்தார். அப்போதுதான் திருமணத்திற்கு முன் கங்காதேவி விதித்த நிபந்தனைகளை சாந்தனுவிற்கு நினைவுக்கு வந்தது. அதனால் மேலும் பேசாமல் சூழ்நிலை கைதியாக இருந்தார். இதுபோல் தொடர்ந்து 7 குழந்தைகளை கங்காதேவி கங்கையில் வீசினாள். நம் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.